ஹாய் நண்பர்களே! இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, ஸ்கூல்ஸ் வொர்க்கிங் டே விஷயமாவும், அப்புறம் கோடை விடுமுறை முடிஞ்சு ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் விஷயமா ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்து இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த வாரத்துக்கான ஸ்கூல் வொர்க்கிங் டே வந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மட்டும் தான். ஸோ இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, இன்னைக்கு சயின்ஸ் எக்ஸாம் நடைபெற போகுது. இருபத்தி மூணு செவ்வாய், நாளைக்கு சோஷியல் சயின்ஸ் எக்ஸாம் நடைபெற போகுது. இந்த டேட்ஸ்க்கான வருகை பதிவு டீச்சர்ஸ்க்காகட்டும் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா மதுரை, தேனி மாவட்டங்களுக்கு மட்டும் இந்த உள்ளூர் விடுமுறையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு மாவட்டம் தவிர மற்ற எல்லா மாவட்டங்களுக்கும் சோஷியல் சயின்ஸ் எக்ஸாம் நடைபெறும் சொல்றாங்க. மதுரை, தேனி மாவட்டங்களுக்கு மட்டும் இருபத்தி நாலாம் தேதி சோஷியல் சயின்ஸ் எக்ஸாம் நடைபெறும். இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் தவிர மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுல இருந்து கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆகுது. மதுரை, தேனி மாவட்டங்களுக்கு மட்டும் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் டீச்சர்ஸ்க்கான கடைசி வேலை நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இதுதான் வந்து இந்த கல்வி ஆண்டுக்கான பள்ளி வேலை நாள் சொல்றாங்க. ஸோ அப்புறம் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் விஷயமா இப்போவே பார்த்தீங்கன்னா ஆலோசனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். இது விஷயமா நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வந்து என்ன தகவல் கொடுத்திருக்காருன்னா, கோடை விடுமுறை முடிஞ்சு ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் விஷயமா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில முக்கியமான ஆலோசனையை வந்து நடைபெற இருக்கிறதா தகவல் கொடுத்திருக்காரு. யூஸ்வலா ஜூன் ஒன்று, ஜூன் ரெண்டு இந்த தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகும். ஸோ இந்த டேட்ல சாட்டர்டே சண்டே வந்துச்சுன்னா இரண்டு மூன்று நாட்கள் வந்து தள்ளி போகும். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பிறந்தும் கோடை வெயில் தாக்கம் பார்த்தீங்கன்னா நூறு டிகிரி குறையாமலே இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் வந்து தள்ளி வச்சாங்க. இந்த ஆண்டும் வந்து ரெண்டு முக்கியமான காரணத்துக்காக ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் தள்ளி போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அது வந்து ஜூன் நாலு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் அப்போதைய வெயில் தாக்கம் பொறுத்து ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் லாஸ்ட் அகாடமிக் இயர்ல எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி பண்ணலாமா என்ன பண்ணலான்ட்டு இப்போவே ஆலோசனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ஒரு சில ப்ரைவேட் ஸ்கூல்லாம் ஜூன் ஆறாம் தேதி ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ண போகிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் போஸ்ட்பான் பண்ணாங்கன்னா அந்த ப்ரைவேட் ஸ்கூலும் போஸ்ட்பான் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழக அரசுடைய அறிவிப்பு வெளியாகிற வரைக்கும். இந்த பதிவில் நான் கொடுத்த தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.